ரேம்ப் வாக்காக வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிறு சூரப்பேட்டில் கிராண்ட் கலா பர்பிள் ரேம்ப் வாக் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன இதுல என்னன்னா, நான் நிறைய ரேம்ப் வாக், நிறைய ஃபேஷன் ஷோஸ்லாம் போயிருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கான்செப்ட் வச்சிருப்பாங்க. இந்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுசா இருக்கு. பர்பிள் வாக் அப்படிங்கிற எங்க பார்த்தாலும் ஒரு ஃபுல்லா பர்பிளாவே இருக்குது. மேடம் பர்பிளா தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி and இன்னொன்னு, இந்த ஐ- ஐநூறு பேருக்கு மேல சின்ன பசங்க வந்து பெரியவங்க வரைக்கும் வாக் போயிருக்காங்க. ரொம்ப பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் இது வந்து கலாம் ரெக்கார்ட்காக இந்த வாக் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ வந்து இது ஒரு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டுக்காக இது ம், ஆரம்ப பண்ணியிருக்காங்க. அண்ட் இதை பொறுத்த வரைக்கும் இதுல வர்ற ஃபண்ட் எல்லாமே வந்து ஆஹ், அனாதாசிரமங்களுக்கு, ஆஹ், பெற்றோரும் ஆஹ், தவிக்க விடப்பட்ட ஆசிரமங்களுக்கு, ஆஹ், முதியோர் இல்லத்துக்கு போய் சேருது. ஸோ ஒரு நல்ல காசுக்காக இந்த விஷயம் நடத்துறாங்க. அதுல கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எந்த மாவட்டம், எத்தனை மாநிலத்துல கலந்து
இங்க வந்து பல மாவட்டங்களும் இருக்கு. ஏன்னா நான் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாவட்டம் தாண்டி, மாநிலம் தாண்டி எல்லாம் வந்திருக்காங்க. நான் பாக்குறேன், பெங்களூர்ல இருந்து ஒருத்தர் கர்நாடகா, ஐ மீன் கன்னடா பேசிட்டு இருந்தாரு. அஹ் அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இருந்து வந்திருக்காங்க. நான் வெளியே நான் யோசிச்சேன், சும்மா ஒரு as usual ஒரு ரேம்ப் வாக் மாதிரி இருக்கும், ஒரு ஃபேஷன் ஷோ மாதிரி இருக்கும்னு பார்த்தா, உள்ள வந்து பார்த்தா பெரிய மாநாடு மாதிரி பெரிய கடல். நான் உள்ள வந்து கேட்டுட்டு இருந்தேன், என்ன இவ்வளவு ஜனமா இருக்கு அப்படின்னு கேட்டேன். சூப்பரா பண்ணிருக்காங்க.
வணக்கம், நான் தாமஸ் பேசுறேன், C E O of Purple International Fashion Week. இன்னைக்கு ஜூன் டுவெண்ட்டி செகண்ட் நம்ம சென்னையில வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு ஈவெண்ட், வேர்ல்ட் ரெக்கார்ட் ஈவெண்ட் பண்ணிருக்கோம் நாங்க. ஆனால் கலாம்ஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் ஈவெண்ட் சேர்த்து ஒரு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணிருக்கோம். ஸோ இதே மாதிரி வருஷம் வருஷம் பண்ணுவாங்க. பர்பிள் டே வந்து மார்ச் சிக்ஸ்டி நடக்கும். ஸோ இதே மாதிரி வருஷம் வருஷம் பர்பிள் இன்டர்நேஷனல் ஃபேஷன் வீக் வந்து இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் ஈவெண்ட் கண்டிப்பா பண்ணும் கலாம்ஸ் வேர்ல்ட் ரெக்கார்டோட சேர்ந்து. ஸோ இந்த ஈவெண்ட் வந்து கிராண்ட் சக்சஸ்ஃபுல்லாக முடிஞ்சு மோர் தென் மாடல்ஸ் நம்ம வாக் பண்ணிருக்காங்க இன்னைக்கு. So I'm very happy to say this, we have break the record. Thank you so much.
எந்தெந்த ஏரியா?
Ah Chennai தான். என் பேர் தாமஸ், பர்பிள் இன்டர்நேஷனல் ஃபேஷன் வீக்கோட சிஇஓ. இன்னைக்கு இந்த ஈவெண்ட் வந்து நான் தான் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
இதுல வந்து எந்தெந்த மாவட்டம், எந்தெந்த மாநிலம்?
ஆக்சுவலாக நான் வந்து தமிழ்நாடு ஏம் பண்ணிட்டு இருந்தேன் ஆக்சுவலாக. பட் இன்னைக்கு பை காட் கிரேஸ் எனக்கு வந்து கேரளா, சரி கர்நாடகா, பெங்களூர் டீம் வந்தாங்க. ஹைதராபாத் வந்து ரெண்டு டீம் வந்துருக்காங்க. So I'm very happy to tell that all over south side வந்துட்டாங்க. ஸோ இனிமேல் என்கொயரி கிடச்சி எனக்கு மும்பையில் என்கொயரி கிடச்சி, பட் ஆனால் போதும், க்ரௌட் மெயின்டைன் பண்ண சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக all over Tamil Nadu plus all over India கண்டிப்பாக பண்ணுவாரு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ரொம்ப ஐ மீன் சப்போர்ட்டாக இருந்தாரு மைதிலி மேம் தான். ஆஹ் அதே மாதிரி ஆஹ் இந்த வர அமௌண்ட்டை வந்து சேரிட்டி பீப்புளுக்கு, ஹாஸ்பிட்டல் பீப்புளுக்கு தான் யூஸ் பண்ண போறோம் ஆக்சுவலாக. So very happy to say that we have record break பண்ணிட்டோம். Thank you so much.
ஆஹ் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்ப நாங்க எல்லாரும் இங்க ஏன் கூடி இருக்கோம் அப்படின்னா, ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வந்து இங்க கலாம் ரெக்கார்ட்ஸ் பேஸ் பண்ணி பர்பிள் கலர்ல வந்து வாக் பண்றாங்க. என்ன ரீசன்காக ஐநூறு பேர் இங்க வந்து பர்பிள் தீம்ல வாக் பண்றாங்க அப்படின்னா, இந்த பணத்தெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி ஆதரவற்ற குழந்தைகள், கைவிடப்பட்ட முதியோர்கள், அவங்களுக்கு வந்து உதவி பண்ணணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல அஹ் இந்த ப்ரோக்ராம் இங்க நடந்துகிட்டு இருக்கு. ஆஹ் இந்த ப்ரோக்ராம் இப்ப எத்தனை டீம்ஸ் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆல் ஓவர் தமிழ்நாடுல இருந்து எல்லாமே வந்திருக்காங்க. ஸோ டெல்லி டீம்ஸ் வந்திருக்காங்க, அப்புறமா அப்புறமா அகமதாபாத்ல இருந்து வந்திருக்காங்க, குஜராத்ல இருந்து வந்திருக்காங்க, கர்நாடகா வந்திருக்காங்க, தமிழ்நாட்டுல மேக்ஸிமம் டீம்ஸ் வந்திருக்காங்க. ஸோ எல்லா டீமும் வந்து அஹ் ரொம்ப அழகா வந்து இங்க வந்து வாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பர்பிள் டீமுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. ஆஹ் நிறைய ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்காங்க.
இது எத்தனாவது ப்ரோக்ராம் இது?
ஆனா வேர்ல்ட் ரெக்கார்டை பேஸ் பண்ணி பண்ற முதல் ப்ரோக்ராம் இது.
அனைவருக்கும் மா- மாலை வணக்கம். ஸோ இந்த இந்த விழா பார்த்தீங்கன்னா உலக சாதனை விழா. கலாம்ஸ் வேர்ல்டு ரெக்கார்ட் புக் ஆஃப் ரெக்கார்ட்ல இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாடல்ஸ்கள். பட் என்ன ஒரு பெரிய இதுல சுவாரஸ்யம்னா, சென்னை மட்டும் இல்லாம, சென்னை தவிர்த்து, சென்னை வாசி தவிர்த்து, இல்ல பாண்டிச்சேரி, ஹைதராபாத், தெலுங்கானா, ஆஹ் எல்லா எல்லா ஸ்டேட்லயும் வந்திருக்காங்க. அதான் ஒரு பெரிய முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குன்றது ரொம்ப சென்னைக்கு ஒரு பெருமையான விஷயம். அது இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா parents first of all important கொடுக்கணும், thanks சொல்லணும். ஏன்னா வந்து இது இந்த ஒரு இது வந்து ஊக்கப்படுத்தி அந்த வந்து ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இந்த காலகட்டத்துல செல்போன், ஆண்ட்ராய்டு அப்படின்ற போற காலகட்டத்துல இந்த மாதிரி அவங்க ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து அவங்க மகிழ்ச்சி கொடுக்குன்றது ரொம்ப நல்ல விஷயம். Thanks to C of Purple Events Thomas. Chennai ஆட்சி ரொம்ப நன்றி. Thank you so much. நான் சொல்றேன், மேற்கு மோர் தென் ஃபைவ் ஹண்ட்ரட், ஐநூறுக்கும் மேற்பட்ட மாடல்ஸ் வந்தாங்க. Not even Chennai மட்டும் இல்ல, மற்ற மற்ற மாநிலம் வந்திருக்காங்க. Like Telangana, Hyderabad, Bangalore, Karnataka, Pondicherry, எல்லா ஊருக்கும் வந்திருக்காங்க. சரிங்களா? Thank you.